வணக்கம், welcome to everyone. நான் TN15 உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். கற்று விட்டு பூஜாக்கா, ஏற்று விட்டு மல்லிகாண்டி எல்லாரையும் இந்த இடத்துல welcome பண்ணுறேன். ஒட்டுற மண்ணில் தான் கட்டடம் கட்ட முடியும், ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத டைமிங்கே இல்லாமல் யாராவது கருத்துக்களை சொன்னாங்க அப்படின்னா ஃபோனில் தேவையில்லாத ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி டெலீட் பண்ணிடுங்க. ஸோ அப்போனா தான் நம்ம வாழ்க்கை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக மனநிலைமையோடு இருக்கும். ஸோ அது அந்த மாதிரி போய்கிட்டு இருக்க இந்த வருஷத்தில் தான் நான் வந்து புதுசாக நல்ல பிஹேவியரை கற்றுக்கணும், நல்ல ஹேபிட்டை கொண்டு வரணுன்றதுக்காக, தேஞ்சு போன என் மூளையை இன்னும் காத்தடிச்சு ஏற்றணுன்றதுக்காக நான் கஷ்டப்பட்டு ஒரு ஹேபிட்டை பழகியிருக்கேன். அந்த ஹேபிட் தான் புக்கு ரீட் பண்ணுறது. அப்படி ரீட் பண்ண ஒரு புக்கு தான் கோபல்லபுர கிராமம். இது வந்து கீரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தமிழ் நாவல்களில் தவிர்க்க முடியாத ஒரு மனிதர் எழுதின புக்கு. ஸோ இவர் வந்து எழுதின புத்தகங்களை பார்க்க வரைக்கும் இந்த கிராமிய இலக்கிய நடைகள் அப்படின்றது பொதுவாக நம்ம வாசிக்கக்கூடிய வார்த்தைகளில் எந்த மாதிரியான கிராமிய இலக்கிய நடைகளை வந்து கொண்டு வர முடியுன்ற மாதிரி ரொம்ப அற்புதமாக எழுதியிருப்பாங்க. ஸோ அப்படி தான் இந்த புக்கை நான் வந்து எடுத்து பார்த்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி புக்கை நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப என்னாச்சுன்னா, நான் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆசிரியர் எப்படி அவங்களோட வாழ்க்கை வரலாறு அப்படிலாம் நான் பார்க்கவே இல்லை. டேரெக்டாக நான் புக்கு ரீட் பண்ண போயிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த புக் வந்து இது வந்து நான் ரீட் பண்ணுறதுல எத்தனாவது புக்குன்னு எனக்கு தெரியல, ஒரு 5-6 புக்கை தாண்டி தான் நான் ரீட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னால் நான் வேறு புக்ஸ் வந்து ரீட் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம் ரீட் பண்ணதுக்கப்புறமா நான் இந்த புக்கு ரீட் பண்ணுறேன். இது ரொம்ப நல்ல புக்காக இருந்துச்சு, ஈஸியாகவும் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ இந்த புக்கில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு மாநிலத்திலேருந்து இந்த தமிழ்நாட்டோட பார்டருக்கு வந்த மக்கள் இருக்காங்கல்ல, ஸோ அந்த மக்கள் அவங்களோட ஒரு கிராமத்தை எப்படி உருவாக்குனாங்க, கோபல்ல கிராமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிராமம் எதுக்காக வந்துச்சு, அந்த கிராமத்தை எப்படி உருவாக்குனாங்க அப்படின்றத இந்த ஒரு கதைகள் மூலமாக சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மக்கள் எதுக்காக அந்த இடத்துல இருந்து இங்கே வந்தாங்கன்னு பார்த்துக்கலாம். ஸோ இந்த கதையை வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்பயே இந்த கதையில் இந்த மக்கள் இப்படி தான் இருப்பாங்க, இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் யார்கிட்ட போகணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த கதையில் என்னன்னா, கோட்டை வீடுன்னு ஒரு வீடு இருக்கும். அந்த இடத்துல கோவிந்தப்பன் ஒரு நாயக்கர் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார். அவர் வீட்டில் வந்து ஒரு பாட்டியா பூட்டி அவங்க இருப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க ஒரு கதை. இந்த கதையில் இந்த ஊருக்கு நாங்கள் எப்படி வந்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி இந்த கதையை 10-15 தடவை சொன்னாலும் கோவிந்தப்ப நாயக்கர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக மறுபடியும் முதல்ல இருந்து கேட்குற மாதிரி கேட்பாரு. ஸோ அப்படி தான் ஒரு நாள் இந்த கதையை மங்கம்மா அந்த பூட்டி வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த பூட்டி சொல்கிறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வீட்டில் அவங்களோட தங்கச்சி சொன்னாதேவின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள பாதுகாக்கிறதுக்காக ஒரு ராஜா கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்த இடம் தான் இந்த இடம். ஸோ இந்த இடத்துல இருந்து அவங்க வர்றப்ப நிறைய இன்னல்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சிருப்பாங்க. அந்த சொன்னாதேவி கிட்ட இருந்து எதுக்காக மற்ற அரசர்களிட்ட இருந்து இந்த பெண்களை காப்பாற்றணும்னு நினைச்சாங்க அப்படின்னா, இந்த சொன்னாதேவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு வந்து ரொம்ப அழகான பொண்ணு. அந்த பொண்ணோட அழகை பார்க்கறதுக்கு ஊர் ஊராக ஆட்கள் வருவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க. அது எப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு அவங்க சிரிச்சாங்க அப்படின்னா வைரத்தில் இருக்கிற ஒரு ஒளி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்தாங்க. ஆனால் வர்ற வழியிலேயே அந்த பொண்ணு உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிடும். ஸோ அப்படிக்கப்புறம் வந்து அடுத்து ஒரு காட்டை கண்டுபிடிச்சி அந்த காட்டுல இருந்து இந்த ஊரை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இந்த ஊரை உருவாக்குற நேரத்தில் வந்து ஒரு எல்லா இடத்தையும் காடு எல்லாத்தையும் அழிச்சு தான் இந்த கிராமத்தை உருவாக்கியிருப்பாங்க. ஸோ இந்த கிராமத்தை உருவாக்குற நேரம் வந்து இந்த மங்கம்மாள் பாட்டி வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த இடத்த வந்து இப்படி தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எந்த விதமான சொத்து பற்றி எதுவுமே இல்லாமல் ஒரு இடத்துல வந்தவங்களுக்கு மாடுன்றது ஒரு பெரிய சொத்தாக மாறுது. அந்த இடத்துல ஒரு காட்டு மாடு இருக்குது. அந்த மாட்டை பழகி அதுக்கு வந்து பால் வந்து கன்று போடுற சுச்சுவேஷனில் இருக்கும். அதை பாதுகாத்து அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாரும் அந்த மாட்டை தெய்வமாக பார்த்தாங்க. அப்படி தான் அந்த ஊருக்கு கோபல்லகிராமம் அப்படின்னு சொல்லி பேரே வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பேர் வந்த கிராமத்தில் நிறைய மக்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இந்த கிராமம் வந்து இப்படி தான் இவ்வளோ தூரத்துலேருந்து, அதுதான் இந்த பிரிட்டிஷ் ஆட்சி காலங்கள் இருக்குல்ல, அதை தான் இந்த இடத்துல நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆட்சி காலத்தில் இங்கே வந்திருப்பாங்க. அது முடிஞ்சும் இருக்கும், முடியாமையும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நட்ட நடுவில் இருக்கிற சமயம். ஸோ அப்படி தான் இந்த இடத்துல அந்த ராஜாவுக்கு பயந்து தப்பிச்சு இங்கே வந்திருப்பாங்க. ஸோ அப்படி தான் அந்த கிராமம் உருவாச்சு. அதனால அந்த ஊர் கோபல்ல கிராமம்னே வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோட்டை வீடு அப்படின்றது இந்த கோவிந்தப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய நாயக்கர்கள் 7 பேர் வந்து இருப்பாங்க. அந்த 7 பேரில் முதல் ஆளு கோவிந்தப்ப நாயக்கர். ஸோ இந்த கோவிந்தப்ப நாயக்கருக்கு ஒரு தம்பி இருப்பார். அந்த தம்பி ஒரு இடத்துக்கு போயிருப்பார். அந்த தம்பி போன இடத்துல ஒரு கொலை நடந்திருக்கும். அந்த கொலை என்னன்னா, ஒரு ப்ரெக்னென்ட்டான ஒரு பொண்ணு வேற ஊர்ல இருந்து சண்டை போட்டுட்டு வழியில நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க. பின்னாலேயே அவங்க ஹஸ்பண்ட் வந்து தேடி வந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி என்னோட ஒய்ஃபை காணோம் அப்படின்னு சொல்லி தேடி வந்துட்டு இருப்பாங்க. நடுவில் ஒரு தண்ணி குடிக்கிறதுக்காக வந்த பொண்ணு ஒரு கொலைக்காரன் வந்து அவங்க போட்டிருக்க கம்மலுக்காக கொலை பண்ணிடுவான். ஸோ கொலை பண்ண இடத்துல என்ன ஆகும்னா, இந்த கிருஷ்ணப்ப நாயக்கர் இருக்கார்ல, கோவிந்தப்ப நாயக்கரோட தம்பி, அவர் வந்து தண்ணி குடிச்சிட்டு இந்த மாட்டெல்லாம் பார்த்துக்கிறதுக்காக வண்டியை ஓட்டிட்டு வராரு. ஸோ அந்த இடத்துல அந்த பொண்ணை கொன்ன இடத்த பார்க்குறாங்க. ஸோ அந்த பொண்ணோட பணத்தை எடுத்துகிட்டு போய் ஊர் முன்னால் வச்சு எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரு நடந்துச்சு, கொலை பண்ணவன் இவன் தான், ஹஸ்பண்ட் இங்கே தான் இருக்காங்க, ஸோ இதுக்கு என்ன முடிவு அப்படின்னு சொல்லி கேட்டப்ப கோவிந்தப்ப நாயக்கர் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய மக்களை அவ்வளோ அழகாக வந்து விவரிக்கிறாங்க. அதாவது ஒரு பெரிய மரம், அந்த பெரிய மரத்துக்கு கீழே தான் அந்த பஞ்சாயத்து நடக்குது. அந்த பஞ்சாயத்தை சுற்றி வந்து குளம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த இடத்துல வச்ச ஒவ்வொரு மரமும் இருக்குல்ல, அந்த மரத்துக்கு பின்னால் இங்கே ஆரம்ப காலத்தில் வந்த மக்களோட ஒரு வீட்டு சார்பாக வச்ச மரம், அந்த மரம் எப்படி வளர்ந்துச்சு, அவங்க எப்படி வச்சாங்க, அதை எப்படி பாதுகாத்தாங்க, அந்த மாதிரியான எல்லா உரையாடல்களும் வழக்காடு மொழிகள் நம்ம எப்படி சுலபமாக பேசுகிறோமோ அந்த மாதிரியே அந்த புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மரம் இப்படி தான் வச்சாங்க, குடும்பத்தில் இப்படி தான் ஒருத்தவங்க இப்படி பாதுகாத்தாங்கன்ற வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. அப்படி தான் ஒவ்வொருத்தவங்களும் வந்து அந்த பிரச்சனையில் வந்து ஆஜராவாங்க. ஸோ அப்படி பிரச்சனை ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா, இந்த பொண்ணை வந்து அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. கிராமத்தில் வந்து ஒரு வழக்கம் இருக்குது, ஒரு கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பெண் இறந்தாங்க அப்படின்னா அவங்கள புதைக்கிற இடத்துல சுமைதாங்கி கல் வந்து வைப்பாங்க. ஊரோட ஆரம்பத்துலேயோ எல்லைகள்லையோ வைப்பாங்க. ஏன்னா அந்த கல்லில் யாராவது வந்து இளைப்பாறுவாங்க, அந்த மாதிரி சம்திங் ஒரு ரூல்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பொண்ணு வந்து அதாவது கர்ப்பவதியாக இருந்து இறந்துருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கும் ஒரு சுமைதாங்கி கல் வைக்கிறாங்க. அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து எனக்கு இதுக்கு மேலே வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லி வெறுத்து போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கொலை பண்ணவனை கழுமரத்தில் ஏற்றிடுறாங்க. கழுமரம் அப்படின்றது ஒரு விதமான அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய, கொலை பண்ணவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனை. தண்டனை ஏற்றுனவன் வந்து அழுகுறான், நிறைய கொலை பண்ணியிருக்கான், நிறைய திருடுகள் பண்ணியிருக்கான். ஸோ அதனால அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த கடைசியில் அவன் வந்து இறந்து போயிடுறான். இறந்து போன சுச்சுவேஷனில் எல்லா மக்களும் அந்த இடத்துல இருந்து கும்மி அடிக்க சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்போ அவன் உயிர் வந்து பிரியுது.
ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி தான் சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்தில் இருக்க மக்களும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னு இந்த ஊரை பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க. ஸோ பேசினதுக்கப்புறமா அந்த கிராமம் அப்படியே அடங்கி போகுது. அவங்களோட அன்றாட வாழ்க்கைகள் வந்து நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் வந்து இந்த ஒரு சில நியூஸ் பார்த்துருப்பீங்களா நீங்கள், வெட்டுக்கிளினால ஒரு ஊரோட நெற்பயிர்கள் எல்லாமே நாசமாக போச்சுன்னு ஒரு நியூஸ் இருந்துச்சு. அதாவது அது அழிஞ்சு போச்சு, அதை பாதுகாக்கவே முடியலன்ற மாதிரி ஒரு நியூஸ். ஸோ அதே மாதிரி தான் அந்த இடத்துலையும் ஒரு அழகான கருவேப்பிலை மரம் அந்த வெட்டுக்கிளிகள் வந்ததுக்கப்புறம் ஒரு இலை கூட இல்லாமல் அது அழிஞ்சு போயிருக்கும். ஸோ அதை பார்த்து அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பார் அங்கே இருக்கிற ஒரு மனிதர். ஸோ அதுக்கப்புறம் அவங்க இருக்கக்கூடிய எல்லா கிராமத்தில் இருக்கக்கூடிய நெற்பயிர்கள் எல்லாமே நாசமாக போயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் அதை அழிச்சிட்டு போயிருக்கும். ஸோ அதனால அதுக்கப்புறம் வந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து கோவிந்தப்ப நாயக்கர் அவரோட வீட்டிலேருந்து எல்லா நெற்பயிர்களையும் தானியங்களையும் கொடுத்து எல்லாத்தையும் காப்பாற்றிருப்பாங்க. ஸோ சில காலங்கள் இந்த மாதிரி ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருந்தப்ப என்ன ஆகும் அப்படின்னா, வெள்ளையக்காரர்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க ஊருக்கு வந்து. இந்த ஊர் ரொம்ப அழகாக இருக்குது, இந்த ஊருக்கு கோபல்ல கிராமம்னு ஏன் பேர் வந்துச்சுன்ற காரணத்தை எல்லாத்தையும் கேட்குறாங்க. அந்த ஊரில் இருக்க அந்த மாடு கொடுக்கக்கூடிய பாலை அவங்க அளக்கவே மாட்டாங்க, அதை அளக்காத அளவுக்கு அவ்வளோ பால் கொடுக்கும். ஸோ அது ரொம்ப அற்புதமான சுவையில் இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பாலும் கொடுக்குறாங்க. அதனால ஊருக்கு வந்தது பத்தும் இல்லாமல் ஒரு நிலத்தை வந்து கேட்குறாரு, எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலம் கொடுங்க அப்படின்னு கேட்டோடனே அவரும் ஆ சரி நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிலத்தை கொடுக்குறாங்க. நிலத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல சுரங்கம் தோன்றுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த காலகட்டங்களில் நடக்குது. நடந்த காலகட்டங்களுக்கு நடுவில் இங்கேருந்து மக்களே போய் அங்கே வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு சரியான சுயமரியாதை கிடையாது, சரியான உணவு கிடையாது, தண்ணி கூட கொடுக்கறது கிடையாது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருக்கிறப்ப கோவிந்தப்ப நாயக்கர் போய் கேட்குறாரு, என்னங்க இந்த மாதிரி ஊர் மக்களை இந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷன் ஊருக்கு. ஸோ அவர் போய் கேட்குறாரு, என்னங்க இந்த மாதிரி ஊர் மக்களை இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த புக்கில் அதுக்கப்புறம் வந்து ஒரு விக்டோரியா மகாராணி ஆட்சி காலம் வருது. ஸோ அதனால் எந்த கிராமத்தில் இருக்க மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி நிப்பாட்டுறாங்க. அது இந்த காலகட்டமே வந்து எழுதியிருப்பாங்க, 1858ஆம் வருடத்தில் விக்டோரியா மகாராணியோட ஆட்சி காலம் வருது அப்படின்னு சொல்லி கடைசியில் பேஜில் எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே என்ன நினைப்பாங்கன்னா, எல்லாமே பீஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. கடைசியில் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த புக்கில் வந்து எனக்கு தெரியல இந்த புக்கு இதுக்கப்புறம் ஒரு அத்தியாயம் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. ஆனால் இதில் கடைசியாக முடிச்சிருக்கிறது, அப்போதைய அமைதி வரும் ஒரு புயலுக்கு முன்னதுள்ளது என்பதை அறியவில்லை எவரும். அதாவது புயலுக்கு முன்னால் ஒரு அமைதி இருக்கும், அந்த அமைதி அந்த இடத்துல அந்த ஊரில் கோபல்ல கிராமத்தில் நிலவிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நிப்பாட்டியிருப்பாங்க. அந்த இந்த புக்கு வந்து முடிவடையுது. ஸோ இந்த புக்குக்கு அப்புறம் வந்து எதுவும் பதிப்புகள் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த புக்கை ரீட் பண்ணது வரைக்கும் இதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனை இந்த புக்கை சார்ந்த மக்களுக்கு வந்து வரப்போகுது, அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் ஃபேஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி நிறுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல புக்கு. நீங்கள் தமிழில் ரீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல கள்ளிக்காட்டு இதிகாசங்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரியான புத்தகங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வாசித்து பார்க்கலாம். ஸோ அப்படி தான் இந்த புக்கை நான் தேடி கண்டுபிடிச்சி ரீட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி 4 பழக்கம் 40 பழக்கம்னு இருந்த ஹேபிட் எல்லாத்தையும் நல்லதாக தேடி கண்டுபிடிச்சி புக் ரீட் பண்ணுறது 2024 கடைசி ஒரு மாதத்தில் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 11 மாதம் சும்மா இருந்துட்டு கடைசி ஒரு மாதத்தில் திடீர்னு வந்து இந்த மூளையை தேஞ்ச இடத்த வந்து சரி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த மாதிரி எந்த புத்தகங்கள் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக ரீட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச ஹேபிட் எதுவாக இருந்தாலும் பண்ணலாம். Because of நிறைய பேருக்கு நிறைய ஹேபிட் இருக்கும். அதெல்லாம் மாறி இப்போ இன்ஸ்டாகிராம் தான் ஹேபிட்ன்ற மாதிரி மாறிட்டுருக்கு. ஸோ அதனால அதுலேருந்து உங்களை நீங்கள் பார்த்து கற்றுக்கணும்னா புதுசாக ஏதாவது ஒரு ஹேபிட்டை தேடி கண்டுபிடிச்சி நம்ம அதை பழக வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி தான் இந்த ஒரு புக் ஹேபிட்டையும் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த புக்கை நீங்கள் வாங்கி ரீட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய புக்ஸை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ this is the நான் TN59லேருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். So stay tuned with me. Bye.